ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அடடா, நம்ம அன்னபூர்ணி மேடம் வந்துட்டாங்க. இப்போ தான் நம்ம ஹீரோயின் டென்ஷனாக இருந்தாங்கன்னா இனி கொஞ்சம் கலகலப்பாக்கவும் நம்ம எதிரிங்களை கொஞ்சம் ட்விஸ்ட்டாக அவங்கள வந்து எரிச்சல் படவும் நம்ம அன்னபூர்ணி வந்தது சூப்பர் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அன்னபூர்ணி வந்திருந்தாலும் அன்னபூர்ணியை வந்து நக்கலை விக்கல் அடிக்காமல் ரஞ்சிதாவும் ராஜியால் இருக்க முடியல. என்ன ராஜிமா, நம்ம வீட்டு வாசலில் என்ன மடம்னு எழுதி போட்டிருக்கோம், போகிற வரவங்களாம் வந்துட்டு போயிட்டுருக்க அப்படின்ற லெவலில் சாமையாக கேவலமாக இன்சல்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் அன்னபூர்ணி எவ்வளவோ பார்த்துருப்பாங்களே, அவங்க அப்படியே ஓங்கி பலார்னு அரையணும் அப்படின்ற மாதிரி வந்து செம்மையாக வந்து கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம அன்னபூர்ணிக்கெலாம் நீங்களாம் வாலாட்டவே முடியாது அப்படின்னு. ஸோ இந்த டைமில் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வரப்போ ஹீரோயினை பார்த்து நம்ம அன்னபூர்ணி சொல்கிறாங்க, விஜய் மாப்பிள்ளையை வந்து என் பொண்ணு உங்களோட 50 மடங்கு அதிகமாக புரிஞ்சு வச்சுருக்கா அப்படின்றாங்க. என்னது, என் தம்பியை இவ வந்து என்னோட அதிகமாக புரிஞ்சு வச்சுருக்காளா? வாய்ப்பே கிடையாது, என் தம்பியை பற்றி எனக்கு தெரியும். அப்படியா மேடம், ஒரு போட்டி வச்சு பார்த்துடலாம், உங்கள் தம்பியை நீங்கள் அதிகம் புரிஞ்சு வச்சுருக்கீங்களா இல்லை என் பொண்ணு அதிகம் புரிஞ்சு வச்சுருக்காளா அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம் அப்படின்னு. ஓகே பார்த்துடலாம் அப்படின்றாங்க. ஸோ இந்த நிலையில் வெண்பா கேட்குறாங்க, ஆமாம் ஆமாம் பிக் பாட்டி, அப்பா அம்மாவுக்கும் சரி நம்ம ராஜ்யத்துக்கும் தானே போட்டி, இதில் டாடாவை எப்படி இது பண்ணுறீங்க அப்படின்னா, நீ ஒன்றும் இல்லை செல்லம், இந்த பேப்பரில் இருக்கிறதெல்லாம் உங்கள் டாடா கிட்ட ஃபில் பண்ணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க டாடா அதை படிச்சுட்டு அப்படியே ஃபில் பண்ணுறாரு. நம்ம பாப்பாவுக்கு செம சந்தோஷம். முன்ன வீட்டில் ஒரு கேம் நடந்துச்சுன்னா அதை பார்க்கறதுக்கு ஆவல் தானே, அதுவும் அவங்க அம்மா ஜெயிச்சாங்கன்னா குஷியில் ஓவராக வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுவாங்க. ஸோ இந்த நிலையில் அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கரெக்டாக வந்து அன்னபூரணி வந்து கேள்வி கேட்குற நேரம் பதில் சொல்ல வேண்டிய டைம் அப்படின்ற நிலையில் வந்து இருக்குது. ஸோ விஜயும் அந்த இடத்துல இருக்கார், எல்லாருமே கூடியிருக்காங்க. முதல் கேள்வியை கேட்குறாங்க, அதாவது விஜய்க்கு பிடிச்ச சாப்பாடு எது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அன்னபூர்ணி வந்து முதல் கேள்வியை ஆரம்பித்து வைக்கிறாங்க. இது வந்து என்ன பெரிய விஷயமா அப்படின்ற நிலையில தான் ராஜேஸ்வரி நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் அவங்க ஒரு பதிலை சொல்ல தான் போகிறாங்க. அந்த பதிலுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினுக்கிட்டையும் பதிலை கேட்டு கடைசீட்டில் நம்ம விஜய் என்ன சாப்பாடு அப்படின்றது தெரிய வரப்ப அது வந்து நம்ம கண்டிப்பாக ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய பல்பாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோவா விஜயை பற்றி தெரியலன்றது இது மூலிமா அன்னபூர்ணி செமையாக வந்து அதாவது புரிய வச்சுருவாங்க. ஸோ மொத்தத்தில் அவங்க சொன்ன மாதிரி விஜயை எல்லாமுமா தெரிஞ்சு வச்சவங்க நம்ம ஹீரோயின் தான் அப்படின்றது விஜய்க்கே வந்து ஒரு புரிய வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.